அருள்நாடும் நல்லடியார்கள், எல்லாம் அல்ல அல்லாஹ் அல் குர்ஆனில் அல் ஹுஜராத் பிறப்பிக்கிறான். அந்த உத்தரவு என்னவென்றால், அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மரியாதை மரியாதை எந்த அளவுக்கு மேம்பட்டிருக்க வேண்டும் என்றால், சாதாரண ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்யக்கூடிய மரியாதையை போலல்ல. உதாரணமாக ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார், நாம் மரியாதைக்காக எழுந்து நிற்கிறோம். வந்து கொண்டிருப்பவர் மரியாதைக்குரியவராக இருந்தால் அந்த மரியாதையை வெளிப்படுத்த உட்கார்ந்திருக்கிற நாம் எழுகின்றோம். இந்த மாதிரி உள்ள மரியாதை மட்டுமல்ல, அவர்களுக்கு முன்னால் பேசும்போது எவ்வளவு அமைதியாக கட்டுப்பாட்டுடன் காட்டுக்கூச்சல் பேசாமல் அமைதியாக இருக்க வேண்டும், சப்தத்தையே தாழ்த்தி பேச வேண்டும் என்பது குறித்த ஒரு வசனம். இந்த வசனத்தினுடைய பின்னணி என்னவென்றால், தமீம் என்ற பெயரிலே ஒரு கோத்திரத்தார் அரபு நாட்டில் இருந்தார்கள். அந்த கோத்திரத்தார் புனித இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த கோத்திரத்தாருக்கு மத்தியில் ஒருவரை அமீராக நியமிக்க திட்டமிட்டார்கள். பொதுவாக எந்த ஒரு குழுவாக இருந்தாலும், எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும், எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும் அதை வழிநடத்த ஒரு தலைவர் வேண்டும். எனவே புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட தமீம் கிளையாருக்கு யார் தலைவராக இருக்க வேண்டும்? சஹாபாக்களுக்கு மத்தியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்து பேசும்போது முதல் ஹலீஃபா சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒருவரை முன்மொழிந்தார். இவர் யார் ரசூலுல்லாஹ் தலைமைக்கு தகுதியானவர் இவர்தான் என்றார். உடனே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அப்ஜெக்ஷன், அதுக்கு மாற்றி கருத்து சொன்னார்கள். யார் ரசூலுல்லாஹ், அபூபக்கர் சொன்னவரை விட இவரே மிகச் சிறந்தவர் என்று இன்னொருவரை முன்மொழிந்தார். இருவேறு கருத்துக்கள் எப்போது ஒரு சபையிலே எழுகிறதோ அப்போது சப்தம் இயல்பாக உயரும். நமக்கெல்லாம் தெரியும், எந்த கூட்டமாக இருந்தாலும், அது பாராளுமன்ற கூட்டமாக இருந்தாலும் பள்ளிவாசல் கூட்டமாக இருந்தாலும், ஒருவரை முன்மொழிகின்ற நேரத்தில் அதற்கு இன்னொருத்தர் வழிமொழிந்தால் பிரச்சனை இல்லை, பின் டிராப் சைலன்ஸ், பிரச்சனை முற்றுப்புள்ளி வைக்கப்படும். முதலில் முன்மொழியப்பட்ட ஒருவரை இன்னொருவர் மறுத்து அவரை விட இவரே சிறப்பு என்று சொன்னால், இல்லை இவர்தான், இல்லை அவர்தான் என்று தரப்புக்கு மத்தியிலே வாக்குவாதம் ஏற்படும் போது இயல்பாகவே சப்தம் ஓங்கி ஒலிக்கும், சபையிலே உள்ள அமைதி பாதிக்கப்படும், சலனம் அதிகமாகும், சைலன்ஸ் அடிபட்டு போகும். உடனே எல்லோரும் ஆரவார கட்டத்தை பார்க்கிறார்கள். இது எல்லா ஊர்களிலும் நாம் பார்க்கிறோம். எனவே தேர்தல் என்று இருந்தால், தேர்வு என்றிருந்தால், ஏகமனதென்றால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏகமனதில்லாமல் இருவேறு கருத்திருந்தால் ஒவ்வொரு கருத்தினரும் தமக்கு உரிய கருத்துக்குரியவரை வேகமாக முன்மொழிவார், இன்னொருத்தர் அதை எதிர்ப்பார்கள். இந்த சூழ்நிலையில் இரண்டாம் முதலாம் ஹலீஃபா இரண்டாம் ஹலீஃபா சாதாரணமானவர்கள் அல்ல, சாமானியமானவர்கள் அல்ல, சங்கைக்குரிய சஹாபாக்களின் ஒன்றாம் இரண்டாம் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர். அவர்களை இருவேறு கருத்தில் வாதிக்கும் போது சப்தம் உயர்ந்தது. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குன்னு ஒரு சப்தம் இருக்கும். அந்த சப்தத்தை விட வேகமாக உயர்ந்தது. அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறுக்கிட்டு, நான் யார்? அல்லாஹ்வுடைய ரசூல், எனக்கு முன்னால் இவ்வளவு சத்தமிட்டு பேசலாமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இருவரும் ஹலீஃபாக்களை கண்டிக்கவில்லை. அவருடைய கருத்தை மறுக்கவில்லை, மௌனமாக இருந்தார். ஆனால் இவர்களுடைய சப்தத்தை விட ஓங்கி ஒலிக்கிறது. சில நேரங்களில் சில நிகழ்ச்சிகளை பார்ப்போம், அவைத்தலைவர் ஒருவர் இருப்பார். அந்த அவைத்தலைவருடைய சப்தத்தை விட உறுப்பினருடைய சப்தம் ஓங்கி ஒலிக்கும். உறுப்பினர்கள் இரு கோஷ்டிகளாக வேறுபட்டால் தலைவருடைய வார்த்தையை விட தலைவருடைய ஓசையை விட இது ஓங்கி ஒலிக்கும். இது நடைமுறையில் நாம் பார்ப்பதுதானே. எனவே அனைத்துலகின் தலைவர் அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு முன்னாலே இப்படி இருவேறு கருத்தில் சண்டையிட்ட போது சப்தம் உயர்ந்தது. அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அல்லாஹ்வே பதில் சொல்லுவார். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய விவகாரத்தில் அல்லாஹ் தலையிடுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக ஸௌத்தின் நபி வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி பில் கௌலி கஜஹரி பஅதிக்கும் பஅதா. இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சப்தத்தை விட ஓங்கி சப்தம் உயர்த்தாதீர்கள். அவருடைய திருச்சன்னிதானத்தில் சைலன்ஸாக அமைதியாக பேச வேண்டும். எனவே அவருடைய சப்தத்தை இயல்பாக ஒரு சப்தத்துக்கு ஒரு அளவு இருக்கும், அதை விட உங்கள் சப்தம் உயரக்கூடாது. அதே போல வலா தஜஹரு லஹு பில் கௌலி, வார்த்தையால் நீங்கள் இரைச்சலிட்டு பேசாதீர்கள். கஜஹரி பஅதிக்கும் பஅதா, உங்களில் சிலருக்கு மத்தியில் சிலர் உரத்த குரலில் பேசுவதைப் போல இரைச்சலிட்டு பேசுவதைப் போல் இறை தூதருக்கு முன்னால் பேசாதீர்கள். அப்படி பேசினால் என்ன நடக்கும்? அன் தஹபத அமாலுக்கும் வஅன்தும் லா தஅலமுன், உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் இந்த உலகத்தில் செய்த நல்ல அமல்கள் அத்தனையும் பாழாகிறது.
நம்ம சிந்திக்க வேண்டிய கட்டம் என்ன தெரியுமா? அமல்களே பாழாகும். இது சாதாரணமான பாவம் அல்ல, அமல்களை பாழாக்கும் பாவம். நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அமல்கள் எப்போது பாழாகும் என்றால் பாவத்தினால் அமல்கள் பாவ பாழாகாது. உதாரணமாக ஒருவர் ஐந்து வேளை தொழுகிறார், ஆனால் மது அருந்துகிறார். ஒருவர் ஹஜ்ஜிக்கு போயிருக்கிறார், ஆனால் விபச்சாரம் செய்கிறார். ஒருவர் முழுக்க முழுக்க நோன்பு வைத்து எல்லா அமலும் செய்கிறார், வட்டி வாங்குகிறார். இப்போ மது அருந்துதல், விபச்சாரம் செய்தல், வட்டி வாங்குதல் இது போன்ற பாவங்களுக்குள்ள தண்டனை வேறு. தொழுதல், நோன்பு வைத்தல், ஜக்காத்து கொடுத்தல், ஹஜ்ஜி செய்தல் போன்ற அமல்களுக்கான கூலி வேறு. எனவே இந்த பாவங்கள் செய்ததினால இந்த அமல் பாத்திலாக, பாவத்திற்கான தண்டனை உண்டு, அதே நேரத்தில் அமலுக்கான நற்கூலியும் உண்டு. ஒரே நபர் நன்மையும் செய்கிறார், தீமையும் செய்கிறார், பாவமும் செய்கிறார், பரிசுத்த அமலும் செய்கிறார் என்றால் அந்த பாவத்துக்கான தண்டனை அனுபவிப்பார். பரிசுத்த அமல் அந்த பாவத்தினால் பாழாகி போவது. ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய முன்னால் சப்தம் உயர்த்தினால் இந்த பஞ்சமா பாதகத்தை விட பெரிய பாவம் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய திருச்சன்னிதானத்தில் குரல் உயர்த்தி பேசுவது. எனவே இது அமலை பாத்திலாகும். அமல் எப்போது பாத்திலாகும்? ஈமானில் பாத்திலானால் அமல் பாத்திலாகும். உதாரணமாக இரவு பகலெல்லாம் நின்று வணங்கி ஆண்டு முழுதும் குறித்த நாளை தவிர எல்லா நாளும் நோன்பு வைத்து நள்ளிரவு கூட தஹஜ்ஜுத் தொழாத ஒரு மனிதருக்கு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஈமானில் கோளாறு ஏற்பட்டால், ஈமானுடைய அடித்தளத்தில் அசைவு ஏற்பட்டால் அத்தனையும் வேஸ்ட், அத்தனையும் பாழ். குடத்தை குப்புற வைத்து தண்ணீரை ஊற்றினால் நிரம்பாத குடம். வைக்க வேண்டிய விதத்தில் தான் அந்த குடத்தை வைக்க வேண்டும். அதே போல ஈமான் எனும் இதயத்தில் நிரம்ப வேண்டும். இதயத்தில் நிரம்பிய ஈமானுடன் நல்ல அமல்களை செய்தால் நற்கூலி கிடைக்கும். ஈமானில் கோளாறு ஏற்பட்டால் எத்துணை அமல் செய்தும் பயனில்லை. எனவே அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி முன்னிலையில் சப்தம் உயர்த்தி பேசினால் அதனுடைய விளைவு என்ன? எல்லா அமலும் பாத்திலாகிறது. எவ்வளவு பருந்து தொழுதாலும் ஒரு பருந்து கூட கதாவாகாமல் ஒரு தொழுதாலும், பருந்தான தொழுகை பதினேழு ரக்கத்து ஒரு நாளைக்கு, இந்த பதினேழு ரக்கத்தில் ஒரு ரக்கத்தை கூட கதாவில்லாமல் தொழுதாலும், முதல் தக்பீருடன் இமாமுடன் சேர்ந்து ஜமாத்தாக தொழுதாலும், பரந்துக்கு அப்பாற்பட்ட சுன்னத்து சாதாரண மற்ற சுன்னத்து அல்ல, நள்ளிரவு உலகமெல்லாம் உறங்கக்கூடிய நேரத்தில் தஹஜ்ஜுத் எனப்படுகிற அந்த சிறப்பான தொழுகையை தொழுதாலும் கூட, இத்தனை அமலும் செய்தாலும் ஈமானை பாழாக்குவது எது?
ஈமான் பாழாக்கும் கருமம்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையில் சப்தம் உயர்த்தி பேசும். இந்த ஆயத்து அருளப்பட்டவுடன் சஹாபாக்கள் உஷாராகிவிட்டார்கள். ஈமானையை பாழாக்கி விடுமா, அது நம்முடைய அமல்களை வீணாக்கி விடுமா? ஈமானுக்கு சேதாரம் என்றால்தான் அமல் வீணாகும். எனவே இது அமலை வீணாக்கிற அளவுக்கு ஈமானுக்கு சேதாரத்தை ஏற்படுத்துமான பின் ஆஃப் சைலன்ஸ் அதற்கு பிறகு சஹாபாக்களுக்கு மத்தியில் ஏற்பட்டது. இதிலே ஒரு வியப்பு என்னவென்றால், ஒரு சஹாபி சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அந்த சஹாபி இந்த ஆயத்து இறக்கப்பட்டவுடன் அவர் மஸ்ஜித் நபவிக்கே வருவதில்லை. கேட்டார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நாள் பார்த்தார்கள், வழக்கமாக வரக்கூடிய ஒருவர் பள்ளிக்கு வரவில்லை. பள்ளிவாசலில் இந்த காலத்தில் யார் தொடர்ந்து வருகிறாரோ அப்படி வருவர் ஒரு நாள் வராமல் இருந்தால் இமாமுக்கே தெரிகிறது அல்லவா? வழக்கமாக பலரும் வருவார்கள் போவார்கள், சிலர் சில நாட்கள் வருவார்கள். ஆனால் தவறாமல் வருகிறவர் ஒரு நாள் வரவில்லை என்றால் உங்களை சில நாட்களாக பள்ளியில் காணவில்லை என்று ஒரு கேள்வி எழுமல்லவா? அதை போல எம்பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரித்தார்கள், சாபித் இப்னு கைஸ் ஒரு நாள் கூட தவறாமல் பள்ளிக்கு வருவாரே, இப்ப சில நாட்களாக அவரை காணவில்லை, அவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டதோ என்ற ஐயப்பாட்டுடன் விசாரித்தார். யா ரசூலுல்லாஹ், அவரை நாங்கள் விசாரித்து வருகிறோம் என்று அவர் வீட்டுக்கு சென்றார். சாபித் அவர்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் உங்களை விசாரித்தார்கள், வழக்கமாக பள்ளிக்கு வந்து கொண்டிருந்த நீங்கள் இப்ப கொஞ்ச நாளா வரவில்லையே, என்ன காரணம் என்று. அப்போது சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய ரசூலிடம் போய் சொல்லுங்கள், என்னுடைய சப்தம் இயற்கையாகவே கொஞ்சம் பலமாக ஒலிக்கிற சப்தம். அல்லாஹு தஆலா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒலியை கொடுத்துள்ளார், ஒரு ஓசை நயம். சிலருக்கு சத்தமிட்டு பேசினால்தான் லேசாக புரியும், சிலர் மெதுவா பேசினாலும் அது பயங்கரமா ஒலிக்கும். சிம்ம குரலும் என்று சொல்வார்களா தமிழ்ல, சிம்ம குரலும், சிங்கம் கர்ஜித்தை போல் வேகமாக ஒலிக்கிற குரல். தமிழ்ல கூட சொல்வார்கள், வெங்கல கோட்டையிலே வேழம் புகுந்ததை போல். யானை குளிருகிற சப்தம் அது பல பல பலமாக காற்றிலே ஒலிக்கும். வெங்கலத்திலான கோட்டையிலே அந்த யானை பிளிரினால் எப்படி இருக்கும்? அதை போல மெதுவாக பேசினாலும் அதிகமாக ஒலிக்கிற ஓசை சிலருக்கு அமையும். ஆம்பிளிஃபையர் அட்டாச்சு த்ரோட்டு மாதிரி, தொண்டையிலே ஆம்பிளிஃபையரை அட்டாச் பண்ண மாதிரி மெதுவாக பேசினாலும் சப்தமாக ஒலிக்கும் சிலருக்கு. அந்த சஹாபி சொல்கிறார், அல்லாஹ்வுடைய ரசூலுடன் சொல்லுங்கள், என்னுடைய சப்தம் இயல்பாகவே கொஞ்சம் அதிகமாக ஒலிக்கிற சப்தம். நாம் மெதுவாக எதையும் பேசி அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சப்தத்தை விட என்னுடைய சப்தம் ஓங்கி ஒலித்தால் நான் கஷ்டப்பட்டு செய்த அமலெல்லாம் பாழாகிவிடுமே எனவே நான் அந்த சன்னிதானத்துக்கு வர பயப்படுகிறேன். பயப்படுவதற்கு காரணம், திட்டமிட்டு நான் பேசுவதில்லை, இயல்பாக பேசினாலே அது ரசூலுல்லாஹ்வுடைய சப்தத்தை விட அதிகமாக ஒலிக்கும் என்ற அச்சத்தால் வரவில்லை என்று சொன்னவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அவரை அழைத்து வர சொல்லி அவருக்கு சொன்னார்கள், திட்டமிட்டு வேண்டுமென்றே பர்பஸாக நீங்கள் உரத்த குரலில் பேசினால்தான் அது பாவம். எந்த அளவுக்கு பாவம் என்றால் ஈமானையை பாதிக்கின்ற பாவம். இயல்பாக நீங்கள் பேசும்போது என்னுடைய சப்தத்தை விட அதிகமாக இருக்கிறது என்றால் அதில் தவறில்லை. உதாரணமாக ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார், மரியாதைக்காக வேண்டி நாம் எழுந்து நிற்கிறோம், இது நடைமுறை. வந்து கொண்டிருப்பவருக்கு மரியாதை செலுத்த எழுந்து கொண்டிருக்கிறோம். மாற்றுத்திறனாளியாக இருப்பவர் அப்படி எழ முடியுமா? உடனே இவர் மாற்றுத்திறனாளி, முட்டிக்கு கீழே காலு பாதிக்கப்பட்டிருக்கிறது, அவரால் எழுந்து நிற்க முடியாது. உடனே தன்னுடைய உஸ்தாத், தன்னுடைய ஆசான், ஆசானை ஆசான் வந்தாலும் அவர் எழுந்து நிற்கவில்லை, உட்கார்ந்திருக்கிறாரே, என்ன அவமரியாதை என்று யாராவது நினைப்பார்களா? அவருடைய இயல்பு ஹேண்டிகேப். எனவே இந்த நேரத்தில் அவர் எழுந்திருக்கவில்லை, இது அவமரியாதை என்று நினைக்க மாட்டார்கள். இயல்பாக இருக்கிறவர், நல்ல ஆரோக்கியமானவர், உடல் எந்தவித ஊனமும் இல்லாதவர் உட்கார்ந்தால்தான் எவ்வளவு திமிரு பாருங்க. உஸ்தாது வருகிறார், ஷேக் வருகிறார், மகான் வருகிறார், இவர் அப்படியே உட்கார்ந்திருக்கிறார் என்று மற்றவர்கள் பேசுவார்கள். மாற்றுத்திறனாளி ஒருவரை உட்கார்ந்தால் யாருக்கும் அந்த எண்ணமே வராது. எனவே சலதாசன் சொன்னாங்க, இயல்பாகவே என்னுடைய சப்தத்தை விட உங்கள் சப்தம் ஒலித்தால்தான் அதுதான் ஈமானை பாதிக்கிற பாவமான காரியம். அதே நேரத்தில் உங்களுடைய சப்தமே அப்படி அமைந்து விட்டிருந்தால் அதில் தவறில்லை என்று சொல்லி அவரை உற்சாகப்படுத்தினார். இந்த ஆயத்து நமக்கு தருகிற பாடம் என்ன? அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் பேசுவதாக இருந்தாலும் மெதுவாகத்தான் பேச வேண்டும், உரத்த குரலில் பேசக்கூடாது. இப்ப மஸ்ஜித் நபவியில் எழுதப்பட்ட வசனங்கள் இது ஒரு வசனம். சென்ற வாரம் ஒரு வசனத்தை எடுத்துரைத்தோம். இது மஸ்ஜித் நபவியிலே அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அந்த புனித சன்னிதானத்தில் மாக்கான முஹம்மதின் அபாஹதின் என்கிற ஆயத்திற்கு அடுத்து இந்த ஆயத்து யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபி, இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சப்தத்தை விட உங்கள் சப்தத்தை உயர்த்தார்கள் மஸ்ஜித் நபவியில் எழுதப்பட்டுள்ளது. அதனால மக்கத்தில் முகர்ரமாவுக்கும் மதீனத்தில் முனவ்வராவுக்கு என்ன வித்தியாசம்னா, மக்கமா நகரத்திலே கஅபாவை கண்குளிரே கண்டோம். லப்பை அல்லாஹும்ம லப்பை, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஓங்கி ஒலிக்கிறார். அல்லாஹ்வுடைய ஆலயம் அருள் மிக்க அந்த கஅபா, அதை கண்டவுடன் நம்மளால் முடிந்த வரையிலும் உரத்த குரலில் தல்பியா சொல்லலாம், அது அனுமதிக்கப்பட்டது, அது விரும்பத்தக்கது. ஆனால் ரவுதா ஷெரீஃபில் போனா, மதீனாவில போனா அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சன்னிதானம் யார் ரசூலுல்லான்னு சொல்லக்கூடாது. அடக்கமா ஒடுக்கமா சப்தம். ஆக கஅபாவை கண்டவுடன் ஏற்படுகிற பேரானந்த காதலால் எவ்வளவு சத்தமிட்டு தல்பியா முழங்கினாலும் அதை அல்லாஹ் விரும்புகிறான். ஆனால் மதீனத்து முனவ்வராவிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கப்பட்ட இந்த திருத்தலத்திலே நாம் உரத்த குரலில் சலாத்து சொல்லக்கூடாது, சலாம் சொல்லக்கூடாது, அமைதியாக இருக்கிறோம். இன்று இன்று வரையிலும் ஹஜ்ஜுக்கு சென்றவர்களுக்கும் உம்ராவுக்கு சென்றவர்களுக்கும் தெரியும், நிதர்சனமாக பார்க்கிறோம். மக்காவில் தல்பியாவின் முழக்கம், மதீனாவிலே உள்ளத்தினுடைய உணர்ச்சிகள் மெதுவாக ஒலிக்கின்றன. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலே சலாத்து சலாம் உண்டாகட்டும் என்று அமைதியாக உச்சரிக்கிறோம். இந்த நிலை இந்த ஆயத்தின் வெளிப்பாடு. எனவே அல்லாஹுடைய சன்னிதானம் ஓங்கி ஒலித்தாலும் அல்லாஹ் அதை தவறாக கருத மாட்டான். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சன்னிதானம் அது மரியாதைக்குரியது, போற்றுதலுக்கு உரித்தானது. அந்த சன்னிதானத்தில் நின்று தொழு நிற்பவர்கள் அடக்கமாக ஒடுக்கமாக அமைதியாக பேச வேண்டும். அங்கே அமைதி சைலன்ஸ் என்று உத்தரவு போட அல்லாஹ்வுடைய ரசூல் வரவில்லை. அல்லாஹுவை தலையிட்டு அந்த சன்னிதானத்தை சங்கைப்படுத்த வேண்டியதை இந்த சமுதாயத்துக்கு உம்மத்துக்கு அல்லாஹ் கடமையாக்கினான். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹுடைய அருமை தூதராக நமக்கு வழிகாட்ட அருளப்பட்ட வல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்ணியத்தை இதயத்தால், உணர்வால், உள்ளத்தால், வார்த்தைகளால் நாம் அதை வெளிப்படுத்த வேண்டும். அந்த மரியாதையின் ஒரு வகைதான் சத்தமில்லாமல் அமைதியாக அவருடைய சன்னிதானத்தில் பேச வேண்டும் என்ற பாடம் நமக்கு ஒரு படிப்பினை. எல்லாம் அல்ல அல்லாஹ் அவனுடைய ரசூலுடைய சன்னிதானத்தை மதிக்கிற மகத்துவத்தை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியத்தை மதிக்கக்கூடிய மனப்பான்மையை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.